Good morning friends, I am உங்கள் Natraj, Aruppukottai Natraj, Take Your Jobs manpower consultancy owner பேசுகிறேன். இந்த Nattuads அண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த Nattuads மூலமாக அறிமுகமாகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் இப்போ தான் ரிசல்ட் வந்திருக்கு. 10th +2 முடிச்சுட்டு நான் இந்த வீடியோ கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிச்சவங்களுக்கு அந்த வீடியோ கிடையாது. ஏன்னா எல்லாரும் வீடியோ போட்டிருக்காங்க, நிறைய பேர் யூடியூப் வீடியோ போட்டிருக்காங்க, எல்லாம் நல்லா படித்தவங்க அந்த இவ்வளோ லட்சத்தில் சம்பாதிக்கலாம் இதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் படித்தவங்களுக்கு. அதே மாதிரி நான் கொடுக்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக, படிப்பு கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா. ஒன்று படிப்பு கம்மியாக இருக்கும், இல்லை படிப்பு வராமல் இருப்பான், இல்லை பூவர் ஃபேமிலியாக இருப்பாங்க. இதுதானே அதிகம் நம்ம தமிழ்நாடு மக்களில். எல்லாராலையும் பிஇ படிக்க முடியாது, எல்லாராலையும் நீட் எக்ஸாமுக்கு போக முடியாது, எல்லாருக்கும் ஜெயிட்டெல்லாம் பண்ண முடியாது. எல்லாரும் ஐஏஎஸ் கலெக்டர் தான் ஆகணும், எல்லாரும் டாக்டர் ஆகணும்லாம் ஆசைகள் இருக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு வசதி வாய்ப்பும் வேணும், படிப்பும் நம்ம பிள்ளைக்கு சரக்கு இருக்கான்னு பார்க்கணும். சரி இல்லைங்களா? நீங்கள் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பாருங்க, வசதியே இல்லையா. நம்ம பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோர்ஸ், டிப்ளமா கேட்ரிங் கோர்ஸ் இருக்குது. இந்த கேட்ரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குக் இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. இல்லை அந்த குக்கு எடுத்துட்டிங்கன்னா, அந்த குக்கு கேட்ரிங் கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஊர்லேயே ஒரு பெரிய ஹோட்டல்லாம் இருக்கும். இப்போ மதுரை, சிவகாசி, மானாமதுரை இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் வந்து ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கும். அங்கே போய் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட அவன் தொழிலை கற்றுக்கிட்டோம். ஏங்க நீ சமையல் மாஸ்டர் வந்து கேவலம் கிடையாதுங்க. இன்னைக்கு கேவலப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஒருத்தர் சாப்பிட முடியாது. தமிழ்நாட்டில் எல்லார் வீட்லேயும் தான் அடுப்பு சமையல் ஆகும், ஹோட்டல் வந்து மூடி தான் கிடக்கும். சரி இல்லைங்களா? இன்னைக்கு எல்லா ஹோட்டலும் வந்து கூட்டம் வலிது. ஒருத்தன் சாப்பிட்டு இருப்பான், பின்னாடி ஒருத்தவங்க நின்றுட்டே இருப்பான், டேய் நீ சாப்பிட போய் எந்திராங்கிறது மாதிரி. சரி இல்லைங்களா? இன்னைக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓனரை வச்சு அந்த கூட்டம் வரலங்க, அங்கே இருக்க சமையல் மாஸ்டர் வச்சு தாங்க கூட்டம் வருது. அந்த குக்கு சில இதில் சாம்பாரில் உப்பு அதிகமாக போட்டும், இல்லை ஒரு காரம் கம்மியாக போட்டு ஒன்றுமே இல்லாமல் இருக்கட்டும், மறுநாள் அந்த கூட்டம் வருமா? வராது. ஹோட்டல் சரவணபவன் இருக்குது, அடையார் ஆனந்த பவன் இருக்குது, ஏடிபி, இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்குது. தலப்பாக்கட்டு பிரியாணி இருக்குது, இந்த அம்மிக்கல் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே எல்லாம் பாருங்க, அந்த சமையல் மாஸ்டரை வச்சு தான் அந்த ஹோட்டல்களுக்கு கூட்டமே வருது. பிராண்ட் நேமாக இருந்தாலும் அந்த சமையல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இன்னைக்கு இந்த டிப்ளமா கேட்ரிங் எல்லாமே முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் உங்கள் ஊர்லேயே ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் சமையல், பரோட்டா போடுறது, சப்பாத்தி போடுறது, கூட்டு குருமா, ஸ்நாக்ஸ் போடுறது, அது மாதிரி பிரியாணி போடுறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மலேசியா, சிங்கப்பூர், அது மாதிரி குவைத், கல்ஃப் கண்ட்ரீஸில் எல்லா கடையிலையும் உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அங்கன்னு இல்லை, இங்கே இந்தியாவே வந்து பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் உங்களுக்கு நிறைய ரெக்ரூட்மெண்ட் இருக்குது.
இல்லை நீங்கள் மும்பை சைடு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏற்கனவே சொல்லுவேன், ஒரு கப்பலில் போகிறதுக்கு வந்து உங்கள் கோர்ஸில் முடிக்கணும். அந்த கோர்ஸில் முடிச்சிங்கன்னா oil and gas rig, refinery plant, power plant, shipping company இதுலாம் போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேலரி பார்த்தீங்கன்னா 65லேருந்து 80, 1 லட்சம் வரைக்கும் வாங்க குக்குகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு மாதம் வேலை, ஒரு மாதம் லீவுங்க. இதில் குக்கில் என்னங்க அசிங்கம்? ஏன்னா முதல்ல உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன படிப்பு வரும், அது மாதிரி உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டு என்ன எல்லாமே நீங்கள் தெளிவாக சூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த கோர்ஸை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளையோட வாழ்க்கை எதிர்காலம் ரொம்ப ரொம்ப மாறும். இந்த வீடியோவை முடிந்தளவுக்கு தமிழ் நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.